Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். ரொம்ப நாள் கழித்து மீண்டும் நாம் நேரலையில் சந்திக்கிறோம். இந்த நேரலை எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சந்திர கிரகணம், அதாவது லூனார் எக்லிப்ஸ் அப்படின்னு. அது நமக்கு இந்தியாவில் தெரியுமா? நாம் என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணக்கூடாது? சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லும்போது அடிப்படையான பூஜைகள் இதெல்லாம் தடைப்படுமா? இதெல்லாம் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். முக்கியமாக கர்ப்பிணிகள், வயசானவங்க, குழந்தைங்க, நோய்வாய்ப்பட்டவர்கள், இப்படி நிறைய பேர் இருப்பீங்க. நாங்கள்லாம் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இப்படி உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கும். அதுக்கு முன்னாடி நேரலை வந்த உடனே நிறைய பேர் வந்திருக்கீங்க. எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். நான் பேசுறது உங்களுக்கு தெளிவாக கேட்குதுங்களா? கேட்குதுங்களா நான் பேசுறது?
சரி, இப்போது சந்திர கிரகணம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் இந்த அதாவது இந்த வருஷத்தில் நம்ம நமக்கான முதல் சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் முதல் சந்திர கிரகணம் வரப்போகுது. மார்ச் பதினாலாம் தேதி அப்படின்னு நமக்கு தெரியும். ஒரு வாரம் முன்னாடியே எல்லாருமே கேட்டீங்க, கிரகணத்துக்கான பதிவு போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நேரமின்மை காரணமாக என்னால் தொடர்ந்து பதிவுகள் தர முடியலனாலும் அப்பப்போ உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் கொடுத்துட்டு தான் இருக்கேன் இல்லையா? அந்த வகையில் கிரகணம் அப்படின்னும் போது எல்லாருக்குமே தெரியும், பூமி, சந்திரன், சூரியன் இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் பொழுது பூமியினுடைய நிழல் சந்திரனில் முழுவதுமாகவோ இல்லை பகுதியாகவோ படும்பொழுது சந்திரனை மறைக்குமானால் அதை வந்து நாம் சந்திர கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முழுசாக மறைச்சது அப்படின்னா முழு சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம். சந்திரனினுடைய ஒரு பகுதியில் தான் வந்து பூமியினுடைய நிழல் படுது அப்படின்னு சொன்னால் அதை ஒரு பகுதி சந்திர கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இது எப்படி இருந்தாலும் இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லும்போது நாம் நம்மளுடைய பள்ளி பருவம், கல்லூரி காலம், இப்போல்லாம் அந்த மாதிரியான டைம்லலாம் வந்து நாம் இந்த சந்திர கிரகணத்தை நம்ம வீட்டில் பெரியவங்கெல்லாம் வந்து காட்டுவாங்க, பாரு கிரகணம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே மறைச்சிக்கிட்டே வரும். அப்படியே ஃபுல்லாக மறைஞ்சு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிரகணம் அப்படின்றது விலகும் இல்லையா? அதை நாமெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இருக்கும்போது நாம் நம்ம வீட்டில் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, சீக்கிரமாக சாப்பிட்டு கிரகணம் சீக்கிரமாக சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரகணம் தொடங்கிறதுக்கு அது எந்த நேரமும் அந்த இரவில் கிரகணம் தொடங்குது அப்படின்னு சொன்னால் அந்த கிரகணம் தொடங்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நாம் நம்முடைய உணவு அப்படிங்கிறத சாப்பிட்ருவோம். சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி இதெல்லாம் வந்து வைக்கவே மாட்டாங்க. ஏன்னா கிரகணம் அப்படின்னும் போது அந்த கிரகண காலத்தில் அந்த உணவுகள்லாம் வந்து மீந்து இருந்ததுன்னா அதை வந்து கிரகணம் முடிஞ்ச பிறகு நாம் சாப்பிடக்கூடாது, சூடு பண்ணி கூட சாப்பிடக்கூடாது அப்படின்றதுனால அதை வந்து நம்ம பெரியவங்கள்லாம் வந்து கரெக்டாக சா அது வந்து கால் சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் மீதம் இருந்தால் கூட அதை வந்து வழித்து போட்டு அந்த பாத்திரங்கள்லாம் கழுவி வச்சுடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து மேலெல்லாம் தர்பையெல்லாம் போட்டு வைப்பாங்க. எல்லா வீட்டில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே தர்பைகள்லாம் போட்டு வைப்பாங்க. இதற்கு வந்து தர்பை வந்து ஒரு புனித தன்மை தன்மையை தரக்கூடியது, சுத்தப்படுத்தக்கூடியது அப்படின்றதுனால தர்பையை போட்டு வைப்பாங்க. இந்த மாதிரி நம்ம பெரியவங்க இந்த கிரகண காலத்தில் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் எதுவாக இருந்தாலும் இந்த கிரகண காலத்தில் நிறைய பாதுகாப்பாக நாம் இந்த கிரகணத்தை சந்திக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த வகையில் இப்போ நாம் வந்து இந்த கிரகண காலம் அப்படின்னும் போது இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகள் இதிலெல்லாம் வந்து நிறைய நம்பிக்கைகள் கிடையாது.
அது ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு நிகழ்வு. இதெல்லாம் வந்து வானத்தில் ஆயிரம் விஷயங்கள் நடக்குது, அதெல்லாமே நாம் பார்த்துட்டு இருந்தோம்னா நமக்கு வேலைகள் ஆகாது அப்படின்றதுனால இப்போ இருக்கக்கூடிய அவசர உலகத்தில் நாம் கிரகணம் அது இதை எதுவுமே பார்க்கறது கிடையாது. நம்மளுடைய அன்றாட வேலைகள் எல்லாமே சர்வ சாதாரணமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது இல்லையா? அந்த வகையில் நாம் முக்கியமாக இந்த அப்போல்லாம் வந்து ஆஃபீஸ்லாம் போயிருக்காங்க, இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஏதோ கடை வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க கூட வந்து கிரகணம் தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்துடுவாங்க. அந்த அளவுக்குலாம் வந்து கிரகணத்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றத கொடுத்தாங்க, அதாவது முக்கியத்துவம் அப்படின்றத கொடுத்தாங்க. இப்போது அதெல்லாம் வந்து அறிவியல் நிகழ்வு, இதெல்லாம் வந்து சாதா சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தானே அப்படின்னு நாம் இருக்கிறோம். அது ஒரு வகையில் இருந்தாலும் இதெல்லாம் நடக்கும்போது நம்ம பெரியவங்க சில விஷயங்கள் சொன்னாங்கன்னா அதெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றதும் ஒன்று இருக்குது. சரி, இப்போது இந்த கிரகணம் அப்படின்னும் போது இது நமக்கு தெரியுமா அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொல்லிட்டு எல்லாம் போயிடுவீங்களோ, சொல்லிட்டாங்களே இவங்க தான் இருக்கா இல்லையான்றதை சொல்லிட்டாங்க, அதுக்கு பிறகு என்னத்த நேரலையில் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு போயிடுவீங்களோ? சரி, முழுசாக இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு குழந்தைகளுக்கும் சொல்லுங்கள், முடிஞ்சால் குழந்தைகளோட இந்த நேரலையை பாருங்கள், சரிங்களா? நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். சரி, இப்போது இந்த கிரகணம் அப்படின்னும் போது மார்ச் பதினாலாம் தேதி காலையில் ஒன்பது இருபத்தி ஏழுலேருந்து மாலை மூணு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நமக்கு தெரியுமா அப்படின்னா நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது இந்த கிரகணம். எங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா America, Canada, Brazil, Mexico, Colombia, Chile, Argentina, Spain, Portugal, France, Ghana, Nigeria, ஐரோப்பா, இன்னும் நிறைய இந்த மாதிரியான நாடுகளில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய நேரப்படி இப்போது நான் வந்து நம்முடைய இந்திய இந்திய நேரம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ஒன்பது இருபத்தி ஏழுலேருந்து மாலை மூணு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் கிரகணம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களுடைய நாட்டில் உங்களுக்கு இந்த நேரம் அப்படின்றது அங்கே நீங்கள் அப்படியே அதை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எப்போ வந்து மார்ச் பதினாலு, உங்களுக்கு எப்போ வந்து உங்க காலையில் ஒன்பது இருபத்தி ஏழு அந்த இதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம்.
அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் நமக்கு தெரியாது. அதனால் பாதிப்புகள் வருமா அப்படின்னா தெரியாத பட்சத்தில் நமக்கு பாதிப்புகளும் தெரியாத பட்சத்தில் நமக்கு பாதிப்புகளும் இருக்காது. இது ஒரு முக்கியமான விஷயம். நமக்கு தெரிஞ்சாதான் அதுக்கான முன்னேற்பாடுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இதெல்லாம் நம்ம செய்ய முடியும். தெரியாது அப்படின்னும் போது நாம் அவ்வளோ முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை. அதில் அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இது வந்து பகல் நேரத்திலேயே நமக்கு வந்து இந்த கிரகணம் அப்படிங்கிறது தொடங்கி முடியுது. அப்படின்றதுனால நாம் நம்முடைய வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து நாம் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நாம் செய்யலாம். வெள்ளிக்கிழமை பூஜை ஆகட்டும், உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது சிறப்பு பூஜைகள் வச்சுருக்கீங்கன்னா அந்த பூஜைகள் ஆகட்டும், ஏதாவது வேண்டுதல்கள் இருக்குது அப்படின்னா அதை நிறைவேற்றக்கூடிய விஷயமாக இருந்தால் அந்த வேண்டுதல்கள் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த கிரகணம் நமக்கு பாதிப்பை தராது. ஏன்னா நமக்கு கிரகணம் தெரியாது அப்படின்றனால எந்த பாதிப்பும் இருக்காது. எல்லாமே அதாவது சமையல் வேலைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தைரியமாக நீங்கள் காலையில் உங்களுடைய அன்றாட வேலையை நீங்கள் செய்யலாம். நமக்கு கிரகணம் தெரியாது அப்படின்றதுனால. இப்போது கிரகணம் தெரியக்கூடிய நாடுகளில் ஒரு வேளை தமிழ் மக்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், காலையில் நான் சொன்ன அந்த நேரம் அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த நேரத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுடைய கா காலை உணவு அப்படிங்கிறத சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு பிறகு வழக்கமான இந்த கிரகண காலம் அப்படின்னும் போது சாப்பிடாம இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இல்லை உங்களுக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னாலும் அது உங்களுடைய விருப்பம்தான். அதனால குறைந்தபட்சம் இந்த தர்பைகள் போட்டு வைக்கிறது இதை பண்ணலாம். இல்லை ஒரு வேளை எங்களுக்கு தர்பையெல்லாம் கிடைக்காது அப்படின்னும் போது கிரகணம் அப்படி எல்லாமே முடிஞ்சதுக்கு பிறகு மஞ்சள் தண்ணீர், சுத்தமான தண்ணியை பிடிச்சி அதில் வந்து மஞ்சளை கலந்துட்டு மஞ்சத்தூள் கலந்துட்டு அதை வந்து வீடு முழுக்க தெளித்து விடலாம். இதுவும் நீங்கள் செய்யலாம். முடிஞ்சால் நீங்கள் குளிச்சுட்டு உங்களுடைய வேலைகள் அப்படின்றத தொடங்கலாம். இது வந்து எல்லாருமே பெரியவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இரவில் அப்படின்னும்போது அந்த கிரகணம் அப்படின்றது முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நாம் வழக்கம் போல் வீடெல்லாம் தொடச்சி, நம்ம எப்படி பண்டிகை காலம்னா நாம் வீடெல்லாம் தொடச்சி பூஜை பாத்திரங்கள்லாம் விளக்கி எப்படி நாம் நம்ம கிரகணம் தெரியும் இல்லையா, எப்படி நம்ம செய்வோம் அப்படின்றத அதை வந்து உங்களால் முடியும்னா நீங்கள் செஞ்சுக்கலாம். மற்றபடி இந்த நமக்கு இந்தியாவில் கிரகணம் அப்படிங்கிறது தெரியாது. கிரகணம் தெரியக்கூடிய நாடுகளில் கர்ப்பிணிகள், குழந்தைகள், பெரியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப வெளியில் வந்து அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு வேளை நேரலை அப்படிலாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நேரலையில் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். முக்கியமாக கர்ப்பிணிகள் இந்த கிரகணம் நேரத்தில் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால பெரியவங்களுடைய வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நாம் நம்மளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், குறிப்பாக நீங்கள் கர்ப்பிணியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய குழந்தை நலமாக இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த கிரகண காலத்தில் வெளியில் வராதிங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க கையை காலை கூட அசைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வீட்டில் உங்கள உங்களுக்கு என்னென்ன வேலைகள் இருக்கோ அது அத்தனையுமே நீங்கள் செய்யலாம். சந்திரனினுடைய வெளிச்சம் உங்கள் மேலே படாதபடிக்கு நீங்கள் பாதுகாப்பாக இருந்துக்குங்க. அந்த நேரத்தில் நாக்கு வறட்டுது, தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னும் போது தண்ணீர்லாம் குடிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. தண்ணீருக்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. தண்ணீர் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இன்னைக்கு கிரகணத்தை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். நமக்கு தமிழகத்தில், இந்தியாவில் கிரகணம் தெரியாது. அதனால் உங்களுடைய எந்த வேலைகளையும் எதற்காகவும் நிறுத்தி வைக்காமல் எல்லா வேலைகளையும் சாதாரணமாக செய்ய ஆரம்பிச்சுடுங்க. முடிஞ்சால் முடிஞ்சால் கிரகணம்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நல்லா குளிச்சுட்டு வீட்டில் மஞ்சள் தண்ணி, கோமியம் இதெல்லாம் தெளிக்க முடியும்னா தெளிச்சுட்டு விளக்கில் தீபத்திரி இதெல்லாம் எண்ணெய் இதெல்லாம் மாற்றிட்டு நல்லா தொடச்சிட்டு, இல்லை சுத்தப்படுத்த முடியும் அப்படின்னா சுத்தப்படுத்திட்டு நெய் தீபத்திரி போட்டுட்டு விளக்கேற்றிட்டு ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சுட்டு தீபாராதனை பண்ணிவிடுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் கோயில் இருக்குது அப்படின்னு சொன்னால் கோயிலுக்கு போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது திவ்ய பொருள் கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. இது பண்ணாலே போதும். கிரகண காலத்தில் உங்களுடைய உறவுகள் கிரகணம் தெரியக்கூடிய நாடுகள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க நலமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் இங்கேயே இருந்து ஒரே இடத்துல அமர்ந்து உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய நாமாவையோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச கடவுளினுடைய நாமாவையோ தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இல்லை ஏதாவது இறை சம்பந்தமான விஷயங்களை படிங்க, இல்லையா ஏதாவது இறை நாமாக்களை நோட்டில் எழுதுங்க. இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு எல்லா கெடுதல்களும் விலகி நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லக்கூடிய விஷயம். அதனால தான் கிரகண காலத்தில் வெளியில் போகாத, பூஜை அறையிலே இரு அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜை அறையில் அந்த கா அந்த காலகட்டத்தை திறக்கலாமா அப்படின்னா தாராளமாக திறக்கலாம், இதெல்லாம் எந்த தவறும் கிடையாது. கிரகணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பஞ்ச தண்ணியும் கோமியமும் தெளிச்சு விட்ருங்க, அவ்வளோதான். ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், பூஜை அறையெல்லாம் மூடி வைக்கிறது எதுக்காகனா, அந்த கிரகணத்தினுடைய அந்த கதிர்வீச்சு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாது அந்த உலோகங்களில் அப்படின்றதுனால இந்த பூஜை அறை, கிரகண காலங்களில் கோயில்கள் இதெல்லாம் மூடி வைப்பாங்க.
உங்களுக்கு வந்து உங்கள் பூஜை அறையில் இதை மாதிரியான எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நாங்கள் சின்ன சின்ன விக்கிரகங்கள் தான் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம் பூஜை அப்படின்னும் போது நீங்கள் தாராளமாக பூஜை அறையில் உட்காந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் முன்வைக்கலாம். இப்படி இந்த கிரகணம் அப்படின்னும் போது மார்ச் பதினான்காம் தேதி சந்திர கிரகணம் நமக்கு தெரியாது, அதனால கவலை வேண்டாம். கர்ப்பிணிகள், குழந்தைகள், நோய்வாய்ப்பட்டவர்கள், வயதானவர்கள், பெரியவர்கள் எல்லாரும் நீங்கள் சந்தோஷமாக உங்களுடைய வேலையை எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் நீங்கள் செய்யலாம். வெளியில் போகலாம், வரலாம். சரிங்களா? இன்னைக்கு கிரகணத்துக்கான பதிவு கொடுத்துருக்கேன். பதிவுன்றதை விட நேரலை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா நான் எப்போ சொல்கிறது தான், ஏன்னா நான் இதை வீடியோ எடுத்துட்டு அதற்கு பிறகு எனக்கு ஓய்வு நேரத்தில் எடிட் பண்ணி நான் உங்களுக்கு இரவு ஒரு பன்னெண்டு மணிக்கு நான் அப்லோட் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் அது நிறைய பேர் காலையில் பார்த்துட்டு அம்மா முன்னாடியே சொல்லக்கூடாதாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப யோசனையாக இருந்தது. அதை விட நேரலை போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும், தகவல்களையும் உங்களுக்கு சொன்ன மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நேரலை வந்தேன். சரிங்க, உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள்லாம் இருக்குங்களா? இருக்குது அப்படின்னா நீங்கள் நேரலையிலேயே நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவுபடுத்திடுவேன். நீங்கள் எந்தெந்த நாட்டிலேருந்து இந்த லைவை பார்க்குறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் எனக்கு. நீங்கள் எங்கேருந்து இந்த லைவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத கொஞ்சம் தெரியப்படுத்துனீங்கன்னா சரி இங்கெல்லாம் இருந்து நம்ம லைவை பார்க்குறீங்க அப்படின்னு நானும் தெரிஞ்சுப்பேன். சரிங்க, இன்னைக்கு கிரகணத்துக்கான நேரலை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால் மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். நாளைக்கு அதாவது மார்ச் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. அதனால எந்த ஒரு கவலையும் வேண்டாம். ஏன்னா சந்திர கிரகணம் முழுமையாக நடக்க போகிறது பகல் நேரத்தில் அப்படின்றதுனால எந்த ஒரு அச்சமும் வேண்டாம். நீங்களாம் உங்கள் அதாவது நீங்கள் ஒருவேளை கர்ப்பிணி அப்படின்னா நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னா எந்த ஒரு தயக்கமும் வேண்டாம். உங்களுடைய வேலையை நீங்கள் தாராளமாக போயிட்டு பார்த்துட்டு வரலாம். சரிங்களா? எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை அன்பான வணக்கங்கள். நேரலையில் நம்ம சந்தித்தது, உங்ககிட்ட தகவல்களை பகிர்ந்துக்கிட்டது எல்லாமே ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்குது. முடிஞ்ச போதெல்லாம் இந்த மாதிரி நான் உங்களுக்கு நேரலையில் சில விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பாக நான் பகிர்ந்துக்கிறேன். அதுவும் முக்கியமான பூஜை முறைகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு நேரலையில் சொல்லும்போது இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் மனசு விட்டு நிறைய விஷயங்கள் உங்கள் கூட பேச முடியும் அப்படின்னும் போது நான் கண்டிப்பாக பூஜைக்கான காணொளிகள்லாம் தரும்போது இந்த மாதிரி உங்களுக்கு நேரலையிலேயே நான் உங்களை சந்தித்து காணொலியை நான் தரேன் உங்களுக்கு. சரிங்க, எல்லாரும் நேரலையில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்பவும் நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.